திவ்யா, உனக்கு ஜுரமா இருக்கு, வெண்ணில குளிப்பான்னு சொன்னா அப்பா எனக்கு சூடு தாங்காதுன்னு சொல்லுவியம்மா. உன்னையே இப்படி எரியிற மாதிரி பண்ணிட்டோமே. ஐயோ, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்? திவ்யா.
முருகன் பாவம்ப்பா, அந்த பொண்ணு ஒரு அப்பாவி. எந்த படுபாவி இந்த காரியத்தை செஞ்சானோ தெரியலையே.
முருகா, அவளுக்கு அவ்வளவுதான் ஆயுசுன்னு அந்த ஆண்டவன் முடிவு பண்ணிட்டான்ப்பா. மனசை தேத்திக்கப்பா
முடியலடா, என்னால முடியலடா.
முருகன் இந்த பொண்ணை செல்லமா வளர்த்தான்ப்பா. காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போற நேரத்தில் இப்படி ஆகி போயிடுச்சப்பா.
என் தங்கத்தை இனிமே நான் எப்ப பார்க்க போறேன்? அம்மா, உங்க அக்காவுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? அவளை எப்படி சமாதானம் பண்ண போறேன்? ஆண்டவா,
தங்கச்சி தான் தன் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்கிற சந்தியா இனிமே எப்படி வாழ போறாளோ, என்ன செய்ய போறாளோ.
அப்பா உன்னை பார்க்காம இனி எப்படி இருக்க போற?
முருகா. மழை வேற வருது முருகா, வா போலாம். என்ன பண்றது, வா வாப்பா.
ஐயோ திவ்யா, என் செல்வமே, பிள்ளைங்க மரணத்தை பெத்தவங்க பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. என் புள்ள சாவ நான் பார்க்கற மாதிரி ஆயிருச்சே. அப்படி என்னடா நான் பாவம் பண்ணிட்டேன்?
அழாத முருகா,
யாருக்கும் கெடுதல் பண்ணலையடா.
நாம என்னப்பா பண்ண முடியும்? மேல இருக்கிறவன் இப்படிதான் நடக்கணும்னு எழுதி வச்சுட்டானே.
எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி எல்லாம் நடக்குது?
அவனை மீறி எதுவும் நடக்காது முருகா, வா போலாம்.
என் கண்ணுக்கு கண்ணான நான் தேடிய அம்மா என் கனகத்தில் உண்டான என் மல்லிகைப்பூ செண்டான என் தாயே என் மறி கொழுந்து வாசைய என் கண்ணை கலங்க விட்டு பொண்ணை புலம்ப விட்டு நீ போனதென்ன ராசாத்தி. இன்னைக்கு நாடு நடுங்குதம்மா, நாள் பூரமும் குமுறுதம்மா. எங்கடறியா கோமகளே, நீ போன இடம் தெரியலையே. இன்னைக்கு ஊரு நடுங்குதம்மா, உன்மனையும் குமுறுதம்மா. என் சிரிச்சு வரும் சீமாத்தி, நீ சேர்ந்த இடம் தெரியலையே.
ஏண்டி திவ்யா என்னை விட்டுட்டு போன? இனிமே எனக்கு யாரடி இருக்கா?
அம்மா சந்தியா, நேத்துல இருந்து அழுது அழுது உன் தொண்டை தண்ணியே வத்தி போச்சு. இப்படியே அழுதுகிட்டு இருந்தா எப்படிம்மா? இன்னும் ஏம்மா அழுதுகிட்டு இருக்க?
இந்த வீட்ல இருந்து கடவுளுக்கு ஒரு உயிர் தேவைப்பட்டுச்சுன்னா ஏன் உயிரை எடுத்துட்டு போயிருக்கலாமேடி. ஏன் என் தங்கச்சி உயிரை எடுத்துட்டு போகணும்?
அம்மா சந்தியா, உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே தெரியலம்மா.
என் வாழ்க்கை, என் கனவு எல்லாமே அவதான்னு நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்ப அவளே போனதுக்கு அப்புறம் யாருக்காக நான் வாழணும்?
அப்படி சொல்லாதம்மா.
சந்தியா, அப்படி நினைச்சா பூமியில யாருமே உயிரோட வாழ முடியாதும்மா. பாசம் வச்சவங்க இறந்துட்டா அவங்க கூடவே சாகணுங்கிற எண்ணம் வரக்கூடாது. அழாதம்மா, தைரியமா இரும்மா. எல்லா காயத்துக்கும் காலம்தான் மருந்து. காலம் போக போக எல்லாம் மறந்து போயிடும்மா. தங்கச்சி மேல இருக்கிற பாசத்துல நீ உடஞ்சு போயிருக்க. அதாம்மா விரக்தியில ஏதேதோ பேசுற. இறந்து போன தங்கச்சியை நினைச்சு ஆக வேண்டிய வேலையை பாரும்மா. அவளுடைய ஆத்மா இங்கதாம்மா இருக்கும், உங்க கூடவே தான் இருக்கும்.
ரவி, தலைவலியும் பல்வலியும் தனக்கு வந்தா தெரியும்னு சொல்லுவாங்க. பேப்பர்ல விபத்து ரெண்டு பேர் மரணம்னு படிச்சுட்டு அடுத்த செகண்டே கடந்து போய் அடுத்த பக்கத்தை படிக்க போயிடுவோம். அதுவே நம்ம குடும்பத்துல ஒருத்தருக்கு விபத்தாகி இறந்து போனா எனக்கு என்னன்னு கடந்து போக முடியுமா? இல்ல மறந்துதான் போக முடியுமா? மரணம் கொடுமையானது ரவி. அதுலயும் எதிர்பாராத மரணம் இருக்கே, அது கொடுமையிலையும் கொடுமையானது ரவி. அதுதான் என் பொண்ணுக்கு வந்துருச்சு.
சந்தியா. திவ்யா எங்களை விட்டுட்டு ஒரு நாள் வெளியூர் போனா கூட அவளை பார்க்காம எங்களுக்கு என்னமோ மாதிரி இருக்கும். திவ்யா எங்களை விட்டுட்டு ஒரு நாள் வெளியூர் போனா கூட அவளை பார்க்காம எங்களுக்கு என்னமோ மாதிரி இருக்கும். எங்களை விட்டு நிரந்தரமா போயிட்டா நாங்க எப்படி தாங்க போறோம்னு தெரியலையே. நினைச்சாலே என் நெஞ்சு வெடிச்சிரு போல இருக்கு. நான் என்ன செய்வேன்? என் பிஞ்சு குழந்தைய போய் கத்தியால குத்தி கொல்றதுக்கு அந்த படுபாவிக்கு எப்படிதான் மனசு வந்துச்சோ. நாங்க என்னப்பா பாவம் பண்ணோம் அப்படி? என் பிள்ளைக்கு ஏன் தான் அப்படி நடந்ததோ?
திவ்யா எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தானடி போவ. இப்போ சொல்லாம ஏண்டி போன? அக்கா நான் ஊருக்கு போறேன், காசை கொடுன்னு அப்பா கிட்ட கூட கேட்காம என்கிட்ட தானடி கேப்ப. இப்போ அக்கா கிட்ட கூட எதுவும் சொல்லாம எங்கடி போன? படிப்பு படிப்புன்னு படிச்சுக்கிட்டே இருப்பியடி. வா திவ்யா, நான் வீட்டுல இருக்கேன்டி. இப்போ ஏன் படிக்காம இருக்க? வாடி திவ்யா, அக்கா கூப்பிடுறல, வா திவ்யா.